சாப்பிட்டீங்க காலையில்?
Ma'am dosa இல்லை சட்னி ma'am.
Very good. என்னப்பா சாப்பிட்டீங்க சொல்லுங்கப்பா? மீன் குழம்பா? நானும் மீன் குழம்பு தான்டா. நீ?
Ma'am idli chutney ma'am, கத்திரிக்காய் மேம்.
இட்லி சட்னி கத்திரிக்காய். காலையிலே வெஜிடபிள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க, நல்ல பிள்ளை. ஆ
மேம் இட்லி மட்டன் குழம்பு.
ஆ மட்டன் குழம்பு நேற்று வச்சது இருந்துச்சாக்கோ? சரி, கெட்டு போகாமல் இருக்கணும் ஆனால், சரியா?
மேம் கேரட் சோறும் வடையும்.
மீன் குழம்பு கூட ஒன்றும் சரியாது, இந்த மட்டன் குழம்புலாம் கொஞ்சம் கெட்டு போகிற மாதிரி தெரியும், பார்த்துக்குங்க.
மேம் கேரட் சோறும் வடையும்.
சரி சரி, வெரி குட். நீங்கப்பா?
முட்டை குழம்பு முட்டையும் மேம்.
ஆ, முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு முட்டையும் மேம்.
அந்த முட்டையை சாப்பிட்டீங்க. அது முட்டை குழம்பு முட்டை. வேணிக்கா?
மேம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு எங்கள் வீட்லேயும் அதான்.
கறி
கறி குழம்பா? எதுதான் சாப்பிட்ட சொல்லுங்க செல்லம்.
கறி கறி.
கறி என்ன கறி? ஆடா கோழியா?
கோழி கறி. கோழி.
கோழி. நீங்கள்?
மேம் தோசை வெண்டைக்காய் குழம்பு.
வெண்டைக்காய் குழம்பு. நீங்கள்?
மேம் மீன் குழம்பு.
மீன் குழம்பு. Very good. நீங்கள்?
மேம் கறி குழம்பு மேம்.
மேக்சிமம் மண்டே வந்தால் முத நாள் வச்சது தான் ரிப்பீட் ஆகுது.
மேம் இன்னைக்கு வச்சோம் மேம்.
இன்னைக்கு வச்சிங்களா? சரி சரி, சாரிப்பா சாரி.
மீன் குழம்பு தோசை மேம்.
மீன் குழம்பு தோசை. நானும் அதான் இன்னைக்கு. நீங்கள்?
வெள்ளைப்பூடு குழம்பு சோறு மேம்.
சோறு. காய் வைக்கலையாம்மா? மதியானம் வச்சுருக்காங்களா? சரி சரி. நீங்கப்பா?
முட்டை தோசை மேம்.
முட்டை தோசை, பரவாயில்ல. நீங்கள்?
வடையும் எல்லோ கலர் கேசரி மேம்.
ஆ,
வடையும் எல்லோ கலர் கேசரி.
எந்த வடை? உளுந்த வடையா பருப்பு வடையா?
உளுந்த வடை மேம்.
உளுந்த வடை.
அதுக்கப்புறம் கேசரி மேம்.
கேசரி. ஏன் இன்னைக்கு என்ன விசேஷம் உங்கள் வீட்டில்? ஃபங்க்ஷனா?
நோ மேம், தாத்தா சும்மா வாங்கிட்டு தாத்தா சும்மா வாங்கிட்டு இருந்தார்.
ஆ, தாத்தா வாங்கிட்டு வந்தார். கேசரிமா வாங்கிட்டு வந்தாரு. கடையிலையா வாங்கினீங்க? பரவாயில்லையா, கடையில் வாங்கி சாப்பிட்றீங்க கேசரியை. நீங்கப்பா?
தோசை சாம்பார்.
தோசை சாம்பார். நீங்கள் ரிசாமா? Okay okay, very good. எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் கவனிப்பா. எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிட்ருக்கீங்க, சூப்பர். நம்ம நல்லா பிரிஸ்கா இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ, வீக்லி இந்த வீக்குக்கு ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கீங்க. நல்லா அழகாக படித்து இந்த வீக்கை ஃபுல்லாக நல்லா என்ன செஞ்சணும், சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோம் நம்ம. ஓகேவா?